நண்டு சாப்பிட்டு கண்ணு மூக்கு வாயிலேருந்து தண்ணி வரணுமா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கேரளாவே ஸ்பெஷலான மலபார் நண்டு. இந்த கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். அதுக்கு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிட்டு கூடவே பெருஞ்சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கணும். இப்போ பட்டையும் கிராம்பும் போட்டு நல்லா வதங்க விட்டுட்டு இதில் நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க இந்த உள்ளியை போட்டு உப்பும் போட்டு நல்லா வதங்கி விட்டுக்கணும். இப்போ உள்ளி உப்பெல்லாம் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டு தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவைக்கு கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கான ஒரு மசாலா பேஸ்ட்டை ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், கசகச இந்த மூணையும் போட்டுக்கிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, இதில் தண்ணி போட்டனால கொஞ்சமாக ட்ரை ஆயிருக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கூடியும் தண்ணி போட்டுக்கிட்டு கொதிக்க விடணும். ஏன்னா இதில் மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல்லு போகிறதுக்கு வேண்டி உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு, உப்பு இல்லைன்னா உப்பு கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த நண்டை இது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இங்கே அரை கிலோ நண்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். மசாலா ஃபஸ்ட்டு வேகணும், அதுக்கப்புறம் தான் இந்த நண்டை போடணும். ஏன்னா நண்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். மசாலாவில் பச்சை ஸ்மெல் இருந்ததுன்னா நல்லா இருக்காது. இப்போ இதை நல்லா பெரட்டு போட்டுக்கிட்டு அதை முங்குத அளவுக்கு, அதாவது இந்த நண்டை நல்லா திருப்பி போட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு வேக விட்டுக்கணும். இப்போ திறந்து பார்த்தா நண்டு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை இதுக்கு கூடவே ஆட் பண்ணிக்கிட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கூட நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தண்ணி தேவையில்லைன்னா அப்படியே அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உப்பு காரம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இது வத்தினதுக்கப்புறம் காரம் எல்லாம் போட்டால் நண்டுக்குள்ளே உப்பு ஏறாது. அதனால தான் இப்போ இதை மூடி போட்டு அப்படியே அஞ்சு நிமிஷம் தாண்டி திறந்து பார்த்து கொத்தமல்லி போட்டுக்கிட்டு எடுத்து சர்வ் பண்ணால் அட்டகாசமான இந்த மலபார் நண்டு கிரேவி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்திருக்குன்னு உங்கள் கமெண்டை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சனா நம்ம டிட்டோ ஸ்பைசி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க. இனி நம்ம நாளைக்கு சந்திக்கலாம் புதிய ரெசிபியோட புதிய வீடியோடன்.